இது போன வாரம் நம்ம நாங்கள் வந்து குற்றாலம் போகும்போது எடுத்த வீடியோ தாங்க. சூப்பராக இருக்கும் இந்த விலாகு, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் குற்றாலத்துக்கு. ஸோ நேராக ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தென்காசியில் தாங்க போய் நின்றுச்சு. ஆல்ரெடி அங்கேருந்து போகிறதுக்கு வேனு எல்லாமே முன்னாடியே புக் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குற்றாலம் போகல, அதான் மெயின் விஷயம். குற்றாலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போனது பாபநாசம்ங்க. போகிற வழியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா மலை மேலே. சரி ச பாபநாசம் போயிட்டு அங்கே ச அங்கே போயிட்டு ஃபால்ஸ்லலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து அம்பாசமுத்திரம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பாபநாசம் தாங்க போயிட்டுருக்கோம். எல்லாம் வண்டி ஓடுது.
அப்புறம் ஹெல்மெட் வேற போட்டுக்கிட்டு வேற.
ஆ அது ஹெல்மெட்டு அது ஹெல்மெட் போட முடியல, ஹெல்மெட் மேலே உட்காந்துருக்கு. இந்த குட்டி பாப்பாவை பாரு, இங்கே ஃபோனை வந்து பிடிங்கிட்ட போகுது. எல்லாமே சூப்பராக பைக்கில் உட்காந்துருக்கு ஸ்டாண்டு. ஆ எப்படி சாப்பிடுது பாரு, எப்படி தொங்குது பாரு. ம் ம் பாபநாசம் வந்துட்டோம். ஃபுல்லாக மங்கி தான் இருக்குங்க, குட்டி குட்டி மங்கி அழகா எல்லாம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு பைக்கில். நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது இந்த இடம். நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம். எல்லாரும் போகிறாங்க முன்னாடி. ஃபால்ஸு சத்தம் இங்கே கேட்குது, கிட்ட போயிட்டோம்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சோப்பு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. ஆமாம், இவங்க என்னோட நாத்தனாரு.
ஆ போங்கம்மா. ஆமாம்மா, என்னை பார்த்துங்கம்மா, நல்லா பார்த்துங்கம்மா.
முடி ரொம்ப வெள்ளையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கலர் போட்டிருக்காங்க.
நான் போடுறேம்மா, டை போடுறேம்மா, என் பொண்ணுங்க பையங்களா இருந்துங்க. ம்.
இங்க குளிக்கலாமா இந்திராணி அக்கா? அவங்களும் அங்க குளிக்கிட்டோம், நாம இங்க குளிக்கலாமா? இதுல குளிக்கலாமா? நாம இதுல குளிக்கலாமா? அருவியில தண்ணி பயங்கரமா கொட்டுது. நான் ஏற்கனவே வந்திருக்கேன், ஒரு நாலு வருஷம் முன்னாடி இங்க வந்திருக்கேன். சூப்பரா இருக்குங்க.
ஒரு டவல் கட்டிங்க புள்ளி என்ன
ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, கிட்ட போனாதான் தெரியும் நிறைய கூட்டம் இருக்கா இல்லையான்னு. போங்க போங்க போங்க, வேகமா போங்க,
அதில் துணியை போட்டிருக்க யாரும் எங்க?
வேகமா போங்க. அங்கெல்லாம் போக முடியாது, அங்கெல்லாம் அலோடு இல்லை நம்மளுக்கு. எங்க நாத்தனார் என்னோட பேக்கெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. கொடுத்துட்டேன், நான் வீடியோ எடுக்கணும், நீங்க எடுத்துட்டு போங்க சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டேன் பேகை. இவங்க தான் என்னோட நாத்தனார்.
ஆ வா, இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி கொட்டுது. செம்ம.
நீ குளிச்சேன்னு வச்சுக்க உடம்பு வலியெல்லாம் போயிடும்.
உடம்பு வலிலாம் போயிடுமா? உடம்பு வலி வந்துடாது.
ஆ உடம்பு எல்லாம் போயிடும்.
ஏ எல்லாம் ஜென்ஸா இருக்காங்களே அந்த பக்கமா லேடிஸு.
அதோ குளிக்கிறாங்க பாரு லேடிஸ், அதோ பாரு.
சரி போலாம் வாங்க. கேமாக்கா கேமாக்கா கவரை அண்ணன் இவங்ககிட்ட தாங்க, நம்ம போலாம் குளிக்க. கவரை கொடுத்துருங்க, கவரை கொடுத்துருங்க, அந்த அண்ணாட்ட கொடுத்துருங்க, நம்ம போய் குளிக்கலாம். போலாம் போலாம் போலாம். மொட்டாயா வாங்க போலாம், குளிக்க போலாம்.
தனியா வச்சுட்டு வரேன்.
நாங்க குளிக்க போறோம், குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம். பாய். இந்திராணி அக்கா இங்கே பாரு. குளிச்சுட்டு வந்துட்டோம். இன்னொரு அருவிக்கு குளிக்க போறோம்.
இன்னொரு அருவி போயிட்டு இன்னும் அஞ்சு அருவி குளிக்கணும்.
ஆ ஒரு அருவியில தான் முடிச்சிருக்கோம்.
ஆமா,
ஆ வீடியோ
வீடியோ எடுக்கிறாங்க.
யாரும் ஆபீஸ்லாம் கிடையாது, மண்டே தூங்க வேண்டியதான். அவ்வளோ தண்ணி செம்ம ஃபர்ஸ்டா மேல விழுந்துச்சு. ம் பாபநாசத்தில் நல்ல குளியலை போட்டுட்டு அங்கேருந்து அம்மா சமுத்திரம் வந்தாச்சுங்க. அங்கே வந்து ஏற்கனவே மேலே குளித்தோம்ல, அப்படியே கோவிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. ஆனால் தண்ணி இப்படி ஓடும்போது நம்ம எப்படி அதில் ஒரு குளியல் போடாமல் இருக்க முடியும்? மறுபடியும் இறங்கு, செம்ம தண்ணிங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் அங்கேயுமே இறங்கி நல்லா தலையை முழுகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோவிலுக்கு போனோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் குளித்தா கூட நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் நம்ம ஐந்தருவியும் பார்க்கணும் அப்படின்றதுனால சீக்கிரமாக ஒரு முழுக்கு போட்டுட்டு அப்படியே சாமி தரிசனமும் முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம குற்றாலம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். குற்றாலத்துலேயும் எல்லா அருவியுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்துலேயுமே போயிட்டு குளிச்சுட்டு தான் அங்கேருந்து.
பழைய குற்றாலம் வந்தாச்சுங்க.
ஆ மேலே பாருங்க எப்படி இருக்கு அந்த மலை. அங்கே போனால் கொடைக்கானலுக்கு போன ஃபீலிங் வருமோ? ஆ என்ன இந்த அருவியில நீ குளிக்க போறியா?
ஐயோ வேணாம், யார்
பலாப்பழம் பலாப்பழம் மாங்காய், அப்புறம் வந்து நுங்கு எல்லாமே சாப்பிட்டோம். நுங்கு,
ஏமாய்
இது ஒரு பழம், இந்த பழம் கூட சாப்பிட்டோம்.
சந்தை போல இது. சந்தையாப்பா இது? சந்தை சந்தையா இது?
ஏம்மா
சந்தையா இது?
சந்தை இல்லைம்மா, குற்றாலம்மா, இது அரிமா மெயின் அருவி.
ஆ ஆ இவ்வளோ பலாப்பழம்லாம் விற்கிறாங்க.
ஆ மெயின் அருவி இப்போ எல்லாமே அதிகமாக இங்கே வரங்க. குற்றாலம் வந்து இதுதான் மெயின்.
ஆ ஆ
அதெல்லாம் இதெல்லாம் விற்பாங்க.
ஆ சரி வாங்க போகலாம்.
குற்றாலம்னா இதாம்மா குற்றாலம். அதெல்லாம் அதுக்கெல்லாம் அவ்வளோ போகிறவங்க அவங்கவுங்க போவாங்க, அவங்கவுங்க பெரிய பட்டு போனவங்க.
ம் ஆ திரு குற்றாலத்து சுவாமி
குற்றாலம் இந்த தான் மெயின். அப்புறம் ஈஸ்வரன் கோயில் போயிட்டு வந்து
திருநெல்வாய் கோயிலுக்கு போகிறோமா?
ஆ உள்ளே போயிடலாம். ஆ உள்ளே போயிடலாம்.
இதுதான் லாஸ்ட்டாக நம்ம வரக்கூடிய ஃபால்ஸு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதோட அங்கே ஒரு குழியில் போட்டுட்டு அங்கே ட்ரெஸ் எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கடைங்க. எல்லாருமே சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி வாங்கியாச்சு. எல்லாம் வந்து கிச்சனுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே காஸ்ட்லி தான், விலை கம்மின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு ஒரு விதை மாதிரி வச்சுருந்தாங்க. அதோட அந்த பருவெலாம் வந்தால் அதோட விதையை உடச்சி அது உள்ளே இருக்க அந்த நட்ஸை எடுத்து அதை இழைச்சி போட்டால் அந்த பருவெலாம் போயிடும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் நாத்தனார் தான் கடையே வளைச்சி வச்சு வாங்கிட்டு இருந்தாங்க. எல்லா விதமான பிரியாணி ஸ்பைசஸாக இருக்கட்டும், எல்லாமே நட்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கேரளா சைட்லாம் போனால் இந்த மிளகு சீரகம் இதெல்லாம் வாங்குவாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்க எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிவன் கோவில் அங்கே போயிட்டு அந்த சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஸோ அங்கேயும் போனோம். போயிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஏழு மணிக்கெலாம் ட்ரெயின். ஸோ ஏழு மணிக்கெலாம் ஷார்ப்பாக ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கணும். ஸோ லாஸ்ட்டாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா உக்காந்து சாமி கும்பிடுற அளவுக்கு எங்களுக்கு டைம் இருந்துச்சு. ஸோ சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்படியே கோயிலையே சுற்றி சுற்றி கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நேராக ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சுங்க. அதோட ட்ரெயினை பிடிச்சி நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. விலாகும் முடியுது, தொடர்ந்து பாருங்கள்.